புறநானூறு இருபத்து ஆறு. நோற்றார் நின் பகைவர். பாடியவர் மாங்குடி கிழவர், மாங்குடி மருதனார் எனவும் பாடம். பாடப்பட்டோன் பாண்டியன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை வாகை. துறை அரசவாகை. நளி கடல் இருங் குட்டத்து வழி புடைத்த கலம் போலக் களிறு சென்று களன் அகற்றவும் களன் அகற்றிய வியல் ஆங்கண் ஒளிறு இளைய எஃகு ஏந்தி அரைசு பட அமர் உழக்கி உரை செல முரசு விளவி முடித் தலை அடுப்பாகப் புனல் குருதி உலை கொளீஇ தொடித்தோள் துடுப்பின் துழந்த வல்சியின் அடுகளம் வேட்ட அடுபோர்ச் செழியே.
ஆன்ற கேள்வி அடங்கிய கொள்கை நான்மறை முதல்வர் சுற்றமாக மன்னர் ஏவல் செய்ய மன்னிய வேள்வி முற்றிய வாய்வாள் வேந்தே. நோற்றோர் மன்ற நின் பகைவர் நின்னொடு மாற்றார் என்னும் பெயர் பெற்று ஆற்றார் ஆயினும் ஆண்டு வாழ்வோரே.
புள்ளிருக்கு வேளூர் சிவனே! உன் கண்ணிலே தீ, கையிலே தீ, சிரிப்பிலே நீ, உடம்பெல்லாம் தீ. இப்படி இருக்கும் உன்னை இந்த பெண் உமையம்மை உன்னோடு எப்படி அம்மையப்பர் நிலையில் சேர்ந்திருக்கிறார்? நளிகடல் போன்ற பெருங்குளங்களில் மிதக்கும் படகுகள் போல் யானைகள் போர்க்களத்தை சீர் செய்தன. யானைகள் களத்தை அமைக்க அதனைத் தொடர்ந்த கடும் போரில் வெற்றி கண்டான் செழியன். போரில் வீரமிகு அறைகலங்கிய வீரர்கள் முரசின் ஒலி முழங்கியதில் இருந்து வெற்றியின் பெருமை விளங்கியது. நான்கு வேதங்களில் பாண்டித்யம் கொண்ட மன்னர்கள் செழியனின் ஆட்சியில் விரும்பி வாழ்கின்றனர். பகைவரும் ஆட்சியின் சக்தியால் நெருங்க தாழ்ந்தனர்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.